சாப்பிடுவேன் சந்தா, சாப்பிடு நீ கொஞ்சம்.
எனக்கு வேணாம்ப்பா. நான் இப்போ போனா நல்லா தான் இருக்குன்னு சொன்னா குட்டி பையன்.
உப்பு வைக்கிற மாதிரி இருக்கு.
சூப்பரா செஞ்சிருக்காக்கான்னு சொன்னா குழம்பு.
எனக்கு உப்பு கக்கிதுனால நீ சொல்லிட்டு இருக்கேன், அது எப்படி இல்லைன்ற? எனக்கு வேலைக்கு போகணும்.
திருணும்.
அந்த சோத்தை கொட்டிட்டு போய் வேற சோறு கொண்டு வா போ. வயித்த கலக்கிட்டு இப்ப நான் கக்கூசு தான் ஓட போறேன். நீ சாப்பிடுந்தா வா. ஆ காட்டுன்னு சொல்லிட்டேன், என்னை வெறி ஏத்தாத, காட்டு. சரி.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குட்டியை வந்து நம்ம இன்னைக்கு ப்ராங்க் பண்ண போகிறோம். அது என்ன ப்ராங்க் ஏதுன்றதை நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகும்னு நான் நினைக்கிறேன். நான் இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து வீட்டில் உட்காந்துருக்கேன். இங்கே பக்கத்தில் தான் வந்து அவங்க கொரியர் போட்டு சாப்பிட வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏன் இந்த டைமில் நம்ம ப்ராங்க் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசித்தேன். சரி ஓகே, இந்த டைம் நம்மளுக்கு கரெக்டாக இருந்துச்சுனால நான் இந்த டைமில் எடுத்திருக்கேன். ஸோ மதியானம் சாப்பாடு சாப்பிட கண்டிப்பாக இவங்க வருவாங்க. அப்போ நம்ம வந்து ப்ராங்க் பண்ண ஆரம்பிக்கலாம். என்ன ப்ராங்க் ஏதுன்றதை வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வெயிட் பண்ணால் அவங்க எப்போ வராங்க ஏது வராங்க நமக்கு தெரியல. நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கலாம். கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்துடுறேன் அதுக்குள்ளே. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ சைடாக இருக்கிற மாதிரி இருக்குது, இருங்க பார்த்துட்றேன். ஓகே ஓகே, நம்ம வந்து அவங்க வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ப்ராங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? வரட்டும். சாப்பாடு போடவா?
சமைச்சிட்டியா?
ஆ
நானும் ஒன்று தான் போகிறேன்.
சரி, போடமா சொல்லு.
நீ சாப்பிட்டியா?
ஆ.
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிடாம சொல்லு, போட்டு தரேன்.
என்ன சமைச்ச?
சாம்பார், கீரை, அப்புறம் இது பீட்ரூட் பொரியல்.
அதுக்குள்ளே குளிச்சுட்டுலாம் ரெடி ஆயிருக்கேன், எங்கே போகிறேன்?
சும்மா குளிச்சேன். நேற்று குளிக்கலையேன்னு குளிச்சேன்.
வேற போடு, டயர்டாக இருக்குது. எப்படி போகிறதுனே தெரியல, ரெடியாகுது, ரொம்ப டயர்டாகுது. ஏன் சாம்பார் வச்சு வேற ஏதாவது செய்யலாம்ல?
கீரை குழம்பும் இருக்குன்னு சொல்லிட்டேனா, இதுக்கு மேல என்ன செய்யறது? என்ன வேணுமோ சொல்லு, போட்டு எடுத்துட்டு வரேன். பொரியல் இருக்கு, சாப்பாடு அடிச்சேன். இதுக்கே எனக்கு பெண்டு நிமிருது.
நீ வீட்டில் இருந்துட்டு உனக்கு என்ன பெண்டு நோவுது?
வேணும்னா சொல்லு, போடுறேன். வாயாடிக்கிட்டு இருக்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சேன் இந்த வெயில்ல, அடிக்கிற வெயில்ல.
கொஞ்சமா போட்டு வரியா?
அதுக்கு அங்க உட்காந்துட்டு இருக்கும் போது கேட்டனா இல்லையா போட்டு வருவான்னு?
சரி, எந்திரிச்சு போய் எடுத்துருவா அண்ணா. இப்போ வேலைக்கு தானே போயிட்டு வந்துருக்கிறேன். நான் டயர்டாக இருக்கிறதுனால தான் சொல்கிறேன்.
நேரு அவசரம் வாங்கு.
அதிகமாக போடாத, கொஞ்சமாக போட்டு வா. நான் சாப்பிட முடியாது என்னால். இதெல்லாம் எப்படி கிடக்குது? அப்படியே சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது வெயில்ல.
அது எரியல, அது என்னன்னு பாரு அந்த லைட்டு.
அது ஒட்டணும்.
ஏன் அது என்ன ஆச்சு? மிஸ்டேக் ஆயிடுச்சா?
மிஸ்டேக்லாம் ஆகல, ஒட்டணும் செய்யணும். அப்படியே போயிடும் கிடக்குது. சும்மா நான் ஓட்டுறேன், சும்மா நான் ஓட்டுறேன். கம்மியாகவே போட்டு வா.
கம்மியானா எவ்வளோ? அப்புறம் எதுக்கு செய்ய சொல்ற?
கொஞ்சமா போடுறி.
கீரை குழம்பா ஊத்தவா, சாம்பார் ஊத்தவா?
கீரை குழம்பே போடு, லைட்டாக போடு.
இப்பதான் சாப்பிட்டேன். சரி உனக்கு எடுத்து வைக்கலாமேன்ட்டு இங்கேயே வச்சுட்டேன்.
பீட்ரூட் பொரியல் கொஞ்சம் வைக்கிறேன்,
அது வேணாம், எனக்கு சாப்பிட மாட்டேன் நான்.
சாப்பிடு, நல்லது. அதெல்லாம் இறங்காது, அப்படியே தொண்டை குழியில போட்டுட்டேன், தின்னு.
ஏய் எனக்கு எதுவும் வேணாம், ஏற்கனவே டயர்டா இருக்கு. சாவடிக்கிற.
காய்கறிலாம் உனக்கு தொண்டையில அப்படியே இறங்காது, அப்படியே கசக்கும் அப்படியே மேல.
நான் சொல்றதை மட்டும் செய்ய. கொஞ்சமா சோறுனா சோறு மட்டும் போட்டுவாங்க. ஏன் இப்படி சாவடிக்கிற?
அதெல்லாம் என்னால செய்ய முடியாது. அப்புறம் எதுக்கு செஞ்சேன் நானு? காயெல்லாம் தூக்கி விசிறி அடிக்கவா?
நீ சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன். ஏம்மா
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
ஏன் சாப்பிடு.
காய் எதுக்கு ஒதுக்கி வச்சிருக்க?
சாப்பிடு சந்தா சாப்பிடு. நீ கொஞ்சம்
எனக்கு வேணாம்ப்பா, நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? எதுக்கு நான்
பசி எடுக்குது எனக்கு. பின்ன நீ வருவன்னு தின்னாம உக்காந்துகிட்டு இருக்கிறது.
ஏன் நான் வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிட்றது? இவ்வளோ சீக்கிரமா ஏன் சாப்பிட்டேன்?
சூப்பரா இருக்கு,
நான் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட வேண்டியதானே? எதுக்கு இவ்வளோ சீக்கிரமா சாப்பிட்ட நீ? என்ன விட்டு ஏன் சாப்பிட்ட?
செம்மையான சாப்பாடு.
சரி வா, என் கூட சேர்ந்து சாப்பிடு.
சாப்பிடு. ஆஹா, எனக்கு வேணாம்,
உனக்கு வேணாம்னா என்ன அர்த்தம்? என் கூட தானே எப்பயுமே சாப்பிடுவேன் ஒரே தட்டுல.
எனக்கு வேணான்னா வேணாம்.
இப்ப என்ன ஏன் விஷம் கிசம் கலந்துட்டியான்னு எனக்கு?
அதான் சாப்பிட்டேன்ல இப்ப கூட எடுத்து.
அப்போவா சாப்பிடலாம் ரெண்டு பேரும் ஒரே தட்டுல.
வேணாம் சாப்பிடு, எதுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க? சோத்த தின்னு, உசுர வாங்குது பைத்தியம்.
என்ன இப்பெல்லாம் தனியா சாப்பிட்ற? எங்க இருந்து கத்துக்கிட்ட?
ஆமா, கத்துக்கிட்டு வரேன் இதுக்குன்ட்டு. நல்லாதான் இருக்கும், சாப்பிடு.
எதுக்கு இந்த பீட்ரூட்டை சீவி போடாம பெருசு பெருசா போட்டு வச்சிருக்க?
அது நல்லா இருக்கு பாரு, அதை டேஸ்ட் மட்டும் பண்ணி பாரு, அது எப்படி இருக்கு. ஏ என்ன குறை சொல்லிக்கிட்டு இருக்க? சோத்து பட்டனா சோத்த சாப்பிடு,
என்னது குறை சொல்றேனா?
இல்ல நீ சமைச்சு பாரு, உனக்கு தெரியும் அந்த வலி என்னன்றது. உட்கார்ந்த இடத்துல உனக்கு 2 குழம்பு ஒரு பொரியல் எல்லாம் வருதுன்னா நீ இன்னும் பேசுவ.
சமைக்கிறதா ஒழுங்கா.
நீ தின்னு.
சரி வா, நீ ஒரு வா வாங்கிட்டு வா. வா ஆக்கட்டு.
எனக்கு வேணாப்பா,
ஏய் சாப்பிடு. நான் இல்லாம எப்படி சாப்பிட்டுருப்பியா என்ன நீ?
நானே சாப்பிடுறேன்.
நான் விட்டு விட்டா சாப்பிட மாட்டியா?
சரி பீட்ரூட் வச்சு ஊட்டு, லைட்டா ஊட்டு.
இந்தா. ஏன்டி சாப்பிடவே மாட்டேன்ற?
சரி லைட்டா ஊட்டி விடு.
இந்த என்ன தொடவே மாட்டேன்ற? ஓகே, சாப்பிட்டுட்டு அப்போ பாய்சன் கிடையாதுன்னு எனக்கு தெரியுது.
செம்மையா இருக்கு.
இப்போ நான் தைரியமா சாப்பிடலாம். அப்போ நீ என்னை தனியாக விட்டு சாப்பிட்றன்னா என்ன அர்த்தம்? எனக்கு தனியாக எதுக்கு சோறு கொடுக்குற? சரி விடு.
நல்லா இருக்கா டாடி? டேஸ்டா இருக்கா டாடி? சொல்லுங்க டாடி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நம்ம சோத்துல ஏதாவது அதிகமாக உப்பு போட்டியோ?
இல்லையே, குழம்பு நல்லா பெசஞ்சு சாப்பிடு, அப்பதான் உனக்கு தெரியும்.
சோத்துக்கு நான் அரிசி எவ்வளோ போடுறியோ அவ்வளோ உப்பு போட மாட்டியா? சோத்துல உப்புலாம் போட்டு வடிக்கிறியா இப்பெல்லாம்? எனக்கு தான் அப்படி தெரியுதோ? இல்லையே, இல்லையே, உப்பு மாதிரி தான் இருக்கு. ஏய்,
ஆ
குழம்புல ஏதாவது உப்பு போட்டியா?
இல்லையே,
அப்போ
கரெக்டா தான் இருக்கு. தின்னு, ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்ப, நக்கி நக்கி பார்த்துக்கிட்டு கிடக்குற. அள்ளி அள்ளி கப்பா கப்பா தின்னு.
நான் பொய்யா சொல்றேன், இப்போ உனக்கு நம்பிக்கை இல்லை.
இப்ப நானே தான் சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போனா நல்லா தான் இருக்குன்னு சொன்னா குட்டி பையன்.
உப்பு வைக்கிற மாதிரி இருக்கு.
சூப்பரா செஞ்சிருக்காக்கான்னு சொன்னான் குழம்பு இன்னைக்குன்னு பார்த்து.
சோத்துல அதிகமா உப்பு போட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்லையே,
உப்பு போடும்போது அளவு தெரியாம போட்டியோ?
நான் சோத்துல உப்பே போட மாட்டேன், குழம்புல தான் போட்டேன்.
அதோ குழம்புல ஏதாவது போட்டியா?
குழம்புல தான் போடுவேன், உப்பு இல்லாம எப்படி சமைக்கிறது?
நான் சாப்பிடும்போது எனக்கு தெரியல உப்பு கைக்குதுன்னு சொல்லிட்டு நான் உன்கிட்ட பொய் சொல்ல போறேன் இதெல்லாம்.
சரி சாப்பிடு, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு நீயே சொல்லி கக்கிற மாதிரி இருக்குன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
உனக்கு சோறு போடுறதே பெருசு. சும்மா எல்லாம் குறை சொல்லிட்டு இருந்தேன் நான் கிளம்பி போயினே இருந்துருவேன். சோறு கூட வடிக்க மாட்டேன் நாலுல இருந்து. சாம்பார் இருக்கு, வேணா ஊத்தட்டா?
எனக்கு வேணாம், இது சத்தியமா உப்பு கக்கிது, நீ வேணா சாப்பிட்டு நம்பிக்கை இல்லையா உனக்கு?
சொல்லிட்டல சாம்பார் வேணுமான்னு கேக்குறேன்.
எனக்கு அதெல்லாம் வேணாண்டி. நான் அப்பனா பொய் சொல்லிட்டு இருக்கேன்னு மாதிரி உனக்கு தெரியுது இப்போ.
ஆமா, போய் தான் சொல்லிட்டு இருக்க.
எனக்கு மட்டும் மாதிரி ஸ்பெஷலா கக்கிது, உனக்கு சாப்பிட்டு பாரு உனக்கு தெரியும். உப்பு அப்படியே வாயில் வைக்க முடியல.
இப்பதானே ஊட்டினேன், சாப்பிட்டனா? இரு வரேன். சூப்பரா இருக்கு,
ஸோ உனக்கு மட்டும் எப்படி அப்போ உப்பு கக்காம இருக்கு?
செம்மையா இருக்கு.
சத்தியமா உப்பு உப்பா இருக்குடி சோறு ஃபுல்லா குழம்புல. பசிக்குதுடி, நான் வேலையில இருந்து டயர்டா தானே வரேன்.
சாம்பார் ஊத்துறதா?
இப்பெல்லாம் ஏன் இப்படி செய்யற? சமையலே நல்லா இருக்க மாட்டேது நீ சமைக்கிறது. ஒழுங்கா சமைக்க மாட்டேன்ற. போனை நோண்டிட்டே சமைச்சிருப்பா, உப்பை வாய்
இதுதான்ப்பா என்னால சமைக்க முடியும், இதுதான் எனக்கு சமைக்க முடியும், இந்த மாதிரி தான் என்னால சமைக்க முடியும். இஷ்டம்னா சாப்பிடு, கஷ்டம்னா போயிட்டே இரு.
எனக்கு தெரியும், நீ போனை நோண்டிட்டே பண்ணிட்டு இருப்ப.
என்ன தெரியும்? என்ன தெரியும்? இருக்கிறத சாப்பிடு. சும்மா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருந்தனா மரியாதை கெட்டுரும் உனக்கு. உப்பு உப்பு நானும் தான் தின்ன இதே சோத்த.
இந்தா வா, நீ சாப்பிட்டு வருவா. ஹா வாங்க வா.
இரு வரேன், நான் வாங்கிக்கிறேன். நீ ஒண்ணு ஊட்டு தேவல. உப்பு சோறு உப்பு சோறுன்ற என்ன இது? என்ன இது உப்பா?
ஏய், உனக்கு கக்கவே இல்லையாடி, நீ மனுஷியே கிடையாதா?
அரலூசு அல்வா கிண்டுது.
அது உப்புடி.
எவ்வளவு சூப்பரா இருக்கு. உப்பு உப்புன்ற.
ஐயோ, நாமும் இப்படி பண்ற, அப்ப எனக்கு தான் கக்கிதா? இரு, நான் மறுபடியும் சாப்பிட்டு பாக்குறேன். இரு. மனுஷியே கிடையாது நீ எல்லாம், சத்தியமா சொல்றேன். கக்கிது எனக்கு தெரியுதுன்ற நீ பாட்டுல அசால்ட்டா உட்காந்துட்டு இருக்க. சத்தியமா கக்கிது.
நல்லா இருக்கா அங்கிள்? உப்புல அல்வா கொஞ்சம் கம்மி இல்ல?
உன் மூஞ்சி மட்டும் வாஷ் பேசின் ஆயிருந்தா அதுல நான்.
செம்மையா இருக்கு. சும்மா ஏதாச்சும் பொய் சொல்லிட்டு இருந்தேன்னா அடிச்சிருவேன் நானு.
ஏ சத்தியமா தலை சத்தியமா போய் சொல்லடி, உண்மையாதானே சொல்றேன். உப்பு அவ்வளவு போட்டு வச்சிருக்கடி, எப்படியே சாப்பிடுவேன்?
கறிக்குது கறிக்குதுன்ற சூப்பரா சமைச்சு வச்சிருக்க. இதுக்கு மேல இப்படி யார் சமைப்பா உனக்கு? இந்த மாதிரி சோறு யார்கிட்ட சாப்பிடுவ?
நீ இப்பெல்லாம் ரொம்ப பண்ற, நீ என்னன்னே தெரியல. நீ
பெட்டு மேல உட்காந்து சூப்பரா செஞ்சு வச்சிருக்கேன். உப்பு உப்புன்ற அவ்வளவு சூப்பரா இருக்கு. பொரியல், சாப்பாடு, கீரை குழம்பு, சாம்பாரு, முள்ளங்கி சாம்பாரு, அரைக்கீரை குழம்பு.
உன் நம்பிக்கை இல்லை.
நானும் தானே அந்த சாப்பாடு சாப்பிட்டேன். இப்ப என்ன தெரியுமா உனக்கு, எங்கன்னா போய் யார் வீட்டுல போய் தின்னுட்டு வந்த? என் வீட்டுலனா போய் சாப்பிட்டு வந்தியா?
உப்பு இதுன்னு சொன்னா அப்ப நான் யார் வீட்லயே சாப்பிட்டு வந்தேன்னு அர்த்தமா?
தின்னுட்டு வந்துட்டோன்னே இப்ப சாக்கு சொல்லிட்டு இருக்கியா? எவ வீட்டுல போய் சாப்பிட்டு வந்த?
முன்னாடி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க.
கொரியர் போடுறேன்னு போய் சொல்லிட்டு.
ரொம்ப உப்பு சாப்பாடே சாப்பிட்டு கூட நான் செத்துறேன். ஆனா இந்த மாதிரி சந்தேகப்படாத, கன்றாவியா பண்ற நீ. ஆனா உன் சோத்தை யாராவது தின்ன கூட மாட்டாங்க. அவ்வளவு உப்பு வாரி போட்டு வச்சிருக்க.
அதான் இப்ப நான் சாப்பிட்டேனே. பக்கத்து வீட்டுல அந்த குட்டி பையன் எடுத்துட்டு போனான், அக்கா குழம்பு ஏதாச்சும் இருந்தா குடுக்கான்ட்டு குடுத்தனே, நல்லாதான் இருக்குன்னா.
யாருக்கு ஏன் முன்னாடி சாப்பிட வேண்டியதானே? எதுக்கு என்ன நான் எனக்கு முன்னாடியே சாப்பிட்டேன். நீ இப்போ
எனக்கு பசி, நீ வர வரைக்கும் உட்காந்துட்டு இருப்பானா? டைம் என்னன்னு தெரியுமா? 2:30.
குழம்பு ஃபர்ஸ்ட் வைக்க தெரியுதா உனக்குலாம்? சமைக்க தெரியுதா?
தேவையெல்லாம் பேசாத. நீ யார் வீட்லயோ சாப்பிட்டு வந்துட்டு இங்க வந்து உனக்கு வயிறு திம்முனுக்குதுன்னா ஹோட்டல்ல கீட்டல சாப்பிட்டு வந்தியா?
சமையல்
புகாரி போனியா, அஞ்சப்பர் போனியா, ஆற்காடு போனியா? ஹோட்டல்ல கீட்டல சாப்பிட்டு வந்தியா?
சமையல்
புகாரி போனியா, அஞ்சப்பர் போனியா, ஆற்காடு போனியா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நீ அமைதியா இருந்துக்கோ, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. பசியில இருக்கேன் ஏற்கனவே, நான் செம பசியில இருக்கேன்.
இல்ல யார் வீட்டுல சாப்பிட்டு வந்தியா? பாத்துட்டியா யாருன்னா?
இதுல வேற சமையல் மாஸ்டரா நீ, லூசு மாதிரி. அவ்வளோ உப்பு குழம்புல வாரி போட்டிருக்க.
எப்பா எனக்கு அவ்வளவுதான்ப்பா சமைக்க தெரியும். இதுக்கு மேல சமைக்கணும்னா நீ வந்து யாராச்சும் ஆள் சரி யாராச்சும் ஆள் வச்சுக்கோன்னா குக்கிங்க்கு.
வேலைக்கு தானே போயிட்டு வர, பசியோட தானே வருவேன். என்ன ஆளை வச்சுக்கோனா?
சமைக்கிறதுக்கெல்லாம் ஆள் வச்சீங்கன்னா அப்புறம் நீ எதுக்கு எவ்வளோ கூட்டத்தை வச்சுப்ப நீ?
வச்சுக்கோ. அதான் இப்ப எவ்வளையோ கூட்டு வந்து பாத்துட்டு சாப்பிட்டுட்டு வர.
இந்த தேவையில்லாமலாம் பேசாத சரியா? உனக்கு தேவை சமைக்கிறத ஒழுங்கா சமைக்க வேண்டியதானே. எதுக்கு உப்பு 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 இவ்வளோ வாயிலே வைக்க முடியல.
இப்ப அதான் பாத்துக்கிட்டு இருக்க.
கேட்டா உப்பு போடலன்ற, அப்ப நான் போய் சொல்லிட்டு இருக்கேனா?
அப்ப சாப்பிட்ற என் வாய் இதுவா?
வயிறுலாம் இதெல்லாம் இப்படிலாம் பண்ணா வயிறுலாம் என்ன ஆகுறது எனக்கு சொல்லு? நான் சாப்பிட வருவேன்னு தெரியும்.
நீ என் வீட்லயோ சாப்பிட்டு வந்துட்டு இப்ப வந்து நீ கதை குத்துன்னு இருக்க. இல்ல யாரு கூடயோ போய் ஹோட்டல்ல தின்ட்டு வந்திருக்க.
ஏன் அப்ப நான் உப்பு சாப்பாடோட சாப்பிடணும், அதானே உனக்கு ஆசை?
நானும் அதான் இப்ப சாப்பிட்டேன், உப்பே இல்லையே.
உனக்கு உப்பு இல்லை, எனக்கு உப்பு கக்கிதுனால நீ சொல்லிட்டு இருக்கேன். அது எப்படி இல்லைன்ற மனசாட்சியே இல்லாம நம்ப கூட மாட்டேன்ற. நீ பண்றதே சரியில்லை போலாம்.
சாம்பார் ஊத்தவா? முள்ளங்கி சாம்பார்.
இதுவே உன் லட்சணம் தெரியுது. இதுல முள்ளங்கி சாம்பார் வரியா? மனுஷன் சாப்பிடுற மாதிரி இல்லடி.
ஏ என்ன உனக்கு குறை சொல்லிட்டே இருக்க? சும்மா மரியாதை கெட்டுற உனக்கு. இதுக்கு மேல பேசிட்டு இருந்தனா
சத்தியமா வேணாமோ எனக்கு, என்னால முடியாது, செத்துருவேண்டி நான் உப்பு.
இப்ப நீ சாப்பிட்டுதான் போகணும். இல்ல யார் வீட்லயோ சாப்பிட்டு வந்திருக்கேன்னு அர்த்தம். நீ சாப்பிட்டே ஆகணும், நீ சாப்பிட்டே ஆகணும்.
ஏய் உப்பு,
அது சாப்பிட்டாதான் நான் பேசுவேன், என்ன பேச மாட்டேன்.
ஏய் நீ பேசாததுக்கெல்லாம் சாப்பிட முடியாது, உப்பு வைக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கல.
நீ சாப்பிட்டுதான் ஆகணும். இல்ல யார் கூட ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்த? இல்ல எனக்கு ஹோட்டல்ல வாங்கிட்டு வர வேண்டியதானே? நீ மட்டும் போய் சொகுசா தின்ட்டு வந்திருக்கியா?
இந்தா நீ சாப்பிடு.
இப்பதான் சாப்பிட்டேன்,
இப்பதான் சாப்பிட்டேன், எனக்கு மட்டும் ஸ்பெஷலா வைக்குதா? சொல்லிட்டு தானே இருக்கேன்.
அது எனக்கு தெரியாது.
உப்பு உப்பா இருக்குன்னா என்னை எப்படி சாப்பிட சொல்ற?
நீ இப்ப வயிறு முட்டை சோத்த இங்க பாரு எப்படி சாப்பிட்டு வந்திருக்கேன்னு.
அச்சுருவன் சத்தியமா நான் காண்டாயிடுவேன், தூக்கி போட்டுருவேன், மூஞ்சில தூக்கி போட்டுருவேன். நான் இன்னும் அமைதியா இருக்கேன்னா அமைதியா இருக்க விடு. மனுஷன் சாப்பிடுவானா? உங்க வீட்டுல போய் குடு, இது யாருக்கா சாப்பிட்றாங்களான்னு பார்ப்போம். ஏன் தலையில கட்டுற? கன்றாவியா சமைச்சிட்டு
தேவையெல்லாம் பேசினா மரியாதை கட்டுறோம். ஒழுங்கா தின்னு மூடிக்கிட்டு
என்ன மரியாதை கெட்டு போயிடும். கொண்டு போய் கொடுத்து பாரு, யார்ட்டையா செக் பண்ணி பாரு எப்படி சமைச்சு வச்சிருக்கேன்னு. கேவலமா பண்ணி வச்சிருக்க, உப்பை வாரி கொட்டி வச்சிருக்க, சாப்பிட முடியுமா? இழுச்சா நான் தானே இப்ப சாப்பிடணும், நான் டயர்டா தானே இருக்கிறேன், எனக்கு இப்படி சோறு போட்டா எப்படி?
சாப்பிட்டுதான் ஆகணும். அந்த இடத்த சாப்பிட்டுட்டு தான் அந்த இடத்த விட்டு எழுந்துக்கணும்.
சாப்பிட்டுதான் ஆகணும்னா திமிரா பேசாத, அடிச்சிருவேன் இப்போ நானு. எதுக்கு நான் சாப்பிடணும்? உப்பு சொத்தை நான் சாப்பிடணுமா?
இப்ப நானும் அதே சோறு தான் சாப்பிட்டேன்.
நீ சாப்பிட்டனா அதுக்கு நான் சாப்பிடுவேனா?
சாப்பிட்டுதான் ஆகணும்.
நான் சம்பாரிச்சிட்டு வர, சும்மா உட்காந்துட்டு வரல.
நான் சாப்பிட்டு நீ சாப்பிட்டுதான் ஆகணும்.
சாப்பிட்றாங்க, வாயிலே
ஏய் சாப்பிட்டுதான் ஆகணும்.
வைக்க முடியல, எல்லாம் சாப்பிடுவேன். அவ்வளோ உப்பு வாரி போட்டு வச்சிருக்க. கேட்டா இல்லைன்றா சண்டைக்கு வேற, என் கூடயே இருக்குன்னு.
என்ன இப்ப என்ன
சத்தியமா ஆந்தி வர மாதிரி இருக்குடி உப்பு போட்டதுனால.
எடு, வாந்தி எடு. எடுத்துட்டு வந்தும் சாப்பிட்டுதான் ஆகணும். அரிசி விற்கிற விலை என்ன, கீரை விற்கிற விலை என்ன, காய்கறி விற்கிற விலை என்ன, காஞ்ச மிளகா என்ன எங்க போறது?
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லடி.
சோத்துக்கு சோத்தை வேஸ்ட் பண்ற.
ஏன்டி பெருசு பெருசா பேசிக்கிட்டு இருக்க? உப்பு
சோத்தை வீணாக்கலாமா? அறிவில்ல மீன.
நீ என்னடி சமைக்க தெரியுதா இல்லடி உனக்கு?
ஏய், சாப்பாடை வீணாக்கலாமா? அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடணும்.
இவ்வளோலாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுடி. வாய் உப்பு கொட்டி வச்சிருக்க, எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணுவேன்? அட்ஜஸ்ட் பண்ணலாம். எந்த விஷயத்த அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அந்த விஷயத்துல தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி நான் உனக்கு சமைச்சு கொடுத்தா நீ சாப்பிடுவியா?
என்ன ஏன்னா அதுல உப்பே இல்லை, எனக்கு பத்தவே இல்லை முன்ன.
இந்தா கக்கிதிரி நம்படி, ஏன் முடியலடி. யார்ட்டையாவது குழம்பு வாங்கிட்டு வாடி போடி, சாப்பிட்டு நான் கிளம்புறேன் வேலைக்கு.
நான் என் சாம்பார் இருக்கு, அது வேணா எடுத்துட்டு வரேன்.
எனக்கு வேணாண்டி உங்க வீட்டுல இருக்க சாப்பாடு.
எதுக்கு ஊரு ஊரா சோறு வாங்கி தின்ற? வெக்கமா இல்லை உனக்கு?
தேவையில்லாம பேசினா பலார்னு ஒன்று விட்டுருவேன்.
நான் செய்தா தின்னணும்.
எனக்கு வேலைக்கு போகணும். அந்த சோத்தை கொட்டிட்டு போய் வேற சோறு கொண்டு வா போ. பசி அடிக்குது எனக்கு, சாப்பிட்டு நான் கிளம்புறேன்.
என் சாப்பாடு தான் சாப்பிடணும்.
சோத்தை கொண்டு வானா உப்பு சாப்பாடு கொண்டு வந்துச்சுங்க.
என் சாப்பாடு தான் சாப்பிடணும்.
ஊ சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு நான் சாவுறது தெம்பு இல்லை எனக்கு.
என் சாப்பாடு தான் சாப்பிடணும்.
ஓ நான் பேசிக்கிட்டே இருக்கேன், பலார்னு ஒன்று விட்டுருவேன், எடுத்து தூக்கிட்டு போயிது.
என் சோத்து தான் சாப்பிடணும்.
இந்த உப்பு சாப்பாடை நீ சாப்பிடு, சாப்பிட்டு செத்துருவாங்க சீக்கிரமா. அப்படி இருக்குது உப்பு. கொலை கேஸ்ல உள்ள போயிடுவேன் இப்ப நான் செத்துட்டேன்னா. பாத்துட்டே இரு, சாப்பிட்டேனா.
உப்பு போட்டா செத்துருவியா? இப்ப நானா தான் சாப்பிட்டேன், நான் செத்துட்டேனா?
ஆமா சத்தியமா கக்கி சாப்பிட முடியலடி. சோறே எல்லாம் கூட பரவாயில்லடி, நான் அப்படியே கூட கிளம்பி போறேன்டி. சாவடிக்காது
குழம்பு வேணா ஊத்துறேன், எடுத்துட்டு வந்து சாப்பிட்றியா சொல்லு. சாம்பாரை வேணா
எனக்கு வேணான்னா விட்டுரு, என்ன சாவடிக்காத நீ.
வேணா கீரை குழம்பு இன்னும் கொஞ்சம் ஊத்தவா?
எனக்கு எதுவும் வேணாம், நீ சாப்பிட்டு கிளம்பு. எந்த அப்படி நீ தூக்கிட்டு போவோம் சாப்பாடுலாம்.
சாப்பாடுல வளாடுற, வெக்கமா இல்லை உனக்கு?
ஏய் உப்பை போட்டு வச்சுன்னா தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன்னு. எதுக்குடி இவ்வளவு உப்பு போட்டு சமைச்சு வச்சிருக்க? கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சிட்டியா? வயிற்றுக்கு சோறு கூட கொடுக்க மாட்டியா?
எது கால்ல அடிக்கிற?
காலில் ஏன் அடிக்கணும்? சோறு கூட கொடுக்க மாட்டியா வயிற்றுக்கு? நானும் பார்த்துட்டே இருக்கேன். ரொம்ப வாய் பேசுற. வீட்டுல இருந்து சமைக்கிறத விட்டு போனவங்க வேற எல்லாம் அடி வேலை. ஒழுங்கா சமைக்க, குழம்பு சமைக்கும் போது ஒழுங்கா சமைக்க மாட்டியா? கரெக்டா உப்பு இருக்கா அளவுலாம் பார்க்க மாட்டியா? நீ கன்றாவியா சமைச்சு வச்சுட்டு சாப்பிடுனா
நீதான் போய் சொல்லி, நீ யார் கூடயோ போய் தின்ட்டு வந்துட்டு வந்து போய் சொல்லிருக்கிறியா?
நீ பாத்தியா? இல்ல நீ பாத்தியான்னு கேக்குற. நீ பாத்தியா என்ன யாரு கூடயும் சாப்பிட்டு வந்தத? நான் ஒருத்துக்குள்ள எந்த கை கேப்ல நீ சாப்பிட்டு வந்திருப்பேன்னு எனக்கு தெரியல. இப்ப என் தலையில கட்டி வச்சிருக்க. சாப்பாடு செய்டினா உப்பு சாப்பாடா செஞ்சு வச்சுட்டு பேசுறா பெரிய பேச்சு.
ஏ அதான் செய்ய முடியும், அதான் அப்படிதான் செய்ய முடியும்.
சமைக்கும் போது சமையல்ல கவனத்தை வச்சுக்கோ.
இஷ்டம்னா சாப்பிடு, கஷ்டம்னா ஏந்து போ, கொட்டிட்டு கிளம்பு, சாவு.
என்ன அப்படிதான் செய்யணும்னா வயிறு நான் சாவணும். எந்திரிச்சு போ, கொட்டு போ. நீ தேவலாம் என்னத்துக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
நாளா கொட்ட முடியாது.
நீ பைத்தியக்காரியா? எதுக்கு இப்படி சமைச்சடி? சாப்பாடுல எதுக்கு வீணாக்குற? உப்பு உப்பா பண்ணி வச்சுட்டு இப்ப பசிக்குதுடி. இப்ப வேற வீட்டுல குழம்பாச்சு வாங்கிட்டு வாடி, நான் சாப்பிட்டு கிளம்புறேன். சீ, வர வர கன்றாவே செய்யறடி. உன் சமையல் டேஸ்டே வேற மாதிரி இருக்குடி. சை, உனக்கு போல வேற யாராவது சமையல் மாஸ்டர் வச்சுக்கலாம் போல. கன்றாவே சமைச்சிட்டு இருக்கு. கேட்டா உப்பே இல்லைன்ற. உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இப்ப சோத்தை அப்படியே மூஞ்சில தூக்கி விசிறிடுவேன். இந்த மாதிரி சோத்தால நீ சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இரு. இந்தா வா, ஆகட்டும். உப்பு இருக்கா இல்லையான்னு இப்ப நான் காட்டுறேன். காட்டு, ஆகட்டு, காட்டு, ஆகட்டு, காட்டு, காட்டுறீன்னு. இந்தா. ஏய் ஏய், இப்ப மூஞ்ச கட்டேன், காட்டு, ஆக்கட்டு, வா, சாப்பிட்டு சாவு வா. இந்த
குப்பையில போட்டா பூனை தின்னு செத்துரும். டேய், குழி தோண்டி புதைங்கடா.
சாப்பாடை இப்ப நீ வாயை திறந்து இப்ப நீ சாப்பிடணும், நான் வேடிக்கை பார்க்கணும். இந்தா ஆக்காட்டு, எதுக்கு இப்போ ஒளியிற? இந்தா சாப்பிடு வா. உப்பு இல்லைல்லன்றல, இந்தா வா சாப்பிடு வா. இந்த ஆக்காட்டுன்னு இந்தா காட்டு வா. நீ சமைச்ச லட்சணத்தை இதுல காட்டுவ வா. இப்ப நீ ஆ காட்டுறியா இல்லையா? நல்லா தான் குழம்பு வைப்ப. இன்னைக்கு ஏன் நீ இவ்வளோ கன்றாவி வச்சிருக்க? எனக்கு எப்போ டயர்டா இருக்கோ அப்பதான் எனக்கு நல்லா வேலை வைப்ப போல நீ. இந்த அப்படி வயிற்ற கலக்கிட்டு இப்ப நான் கக்கூசு தான் ஓட போறேன். நீ சாப்பிடுந்தா வா. ஆ காட்டுன்னு சொல்லிட்டேன், என்னை வெறி ஏத்தாத, காட்டு, சிரிக்காத. இந்தா ஆ காட்டு. நீ சமைச்சது நீயே சாப்பிட்டு பாரு, உப்பு கக்கிதா இல்லையான்னு. இந்த புடின்னு சொன்ன இப்ப சாவ வச்சிருவேன். சிரிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காத, எனக்கு டைம் ஆகுது, நான் வேலைக்கு கிளம்பணும். புடி.
வயித்து கலக்குதுப்பா.
ஏய், சிரிச்சுட்டு உட்காந்துருக்கா, அப்பெல்லாம் நான் அடிச்சிருவேன் இப்போ நானு. உப்பு உப்பா இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு இப்போ நீ எனக்கு சொல்ற. அந்த அப்படி ஆ காட்டு.
நான் தான் உப்பு போட்டேன்.
நீ எதுக்கு உப்பு போடுற குழம்புல அதிகமா?
குழம்புல இல்ல, தட்டுல போட்டிருக்கேன்.
எதுக்கு இப்படி தேவையில்லா வேலை? பசியில இருக்கும் போது இந்த விளையாட்டுலாம் காட்டியோ.
சோத்துல உப்பு.
சோத்துல உப்பு விஷம் வைக்க வேண்டியதானே, கொஞ்சம் செத்துருவேன்ல சீக்கிரமா.
ஜஸ்ட் ஒரு பிராங்க்.
ஏய் அம்மா எந்திரிச்சு ஓடுறி, அடிச்சிட போறேன். நீ சாப்பாடு இப்ப இவ்வளவு வேஸ்ட் பண்ணுவாங்களா? நான்
சாப்பிடு, அவ்வளோ உப்பே இல்ல.
என்ன அவ்வளவு உப்பு இல்ல கக்கி இருந்தா அப்படி வா. சரி காட்டு, இங்க வா, இங்க வா, இங்க வா.
எனக்கு வேணாம்.
சரி ஓகே, நீ பிராங்க் பண்ணதாவே இருக்கட்டும் தான். நீ இதை ஊறுகாய் சட்னி தொட்டுக்கிற மாதிரி உப்பு அவ்வளோ கக்கி இருந்த அப்படி. இப்ப நீ சாப்பிட்டு காட்டணும் என்கிட்ட.
எனக்கு வேணாம்னா விட்டுரு, உப்பா இருக்கு.
அப்ப எனக்கு எதுக்கு போட்டேன்? நான் வேலைக்கு போவேன், வா சாப்பிட்டே. இதான் உனக்கு
நல்ல உப்பே இல்லாம ஒண்ணு செஞ்சிருக்கு பாரு, அதை சாப்பிடு போ.
என்னெல்லாம் எதுக்குமா சாப்பாடுலாம் வீணாக்கிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு?
உப்பு போட்டேன், இது ஒரு பிராங்க். உப்பு சோறு, உப்பு போட்டிருக்க, டென்ஷன் ஆகல அதுக்கு. ஜஸ்ட் ஒரு பிராங்க்.
வெறி ஏத்துறடி நீ. சாப்பாடு வாயிலே வைக்கும். கேமரா அப்புறம் எங்க வச்சிருக்கானா?
சாப்பாடு அப்படியே வாயில கூட வைக்க முடியல, அவ்வளோ கக்கிது காய்ஸ். உப்பை போட்டு வச்சு சாவடிக்கிற வேலைக்கு போயிட்டு வந்து.
இதோ இதுலயே தெரியுது உப்பு எவ்வளோ இருக்கு தெரியுமா? இங்க பாருங்க,
மனுஷன் கூட சாப்பிட மாட்டான் அந்த சாப்பாட்டை. அவ அந்த அளவுக்கு உப்பு போட்டு வச்சிருக்கா.
அடியில தான் அவ்வளோ உப்பு.
அப்படியே வாயில வச்சாலும் உப்பு கக்கிது.
அதே வேற நானும் ரெண்டு வாட்டி தின்னுட்டேன், அதுவே எனக்கு ஒரு மாதிரி வாய் இதுவா இருக்கு. ஓகே
வாங்கி வாயில வச்சு சாப்பிட்டு கூட நடிக்கிறாங்க. உப்பு இருக்கிறது தெரியுது அவளுக்கு.
ஓகே, இந்த வீடியோ எப்படி
நடிகங்க, நீ ரொம்ப நடிப்ப நல்லா. படத்துல கிடத்துல விட்டா சூப்பரா நடிப்பா.
இந்த வீடியோ
உப்பு எனக்கு வைக்கிது, அவள்கிட்ட ஊட்டி விடுறான், அப்படியே ஆக்ஷன் பண்றா. இவ்வளோலாம் நடிக்க கூடாது.
சரி ஒரு டிஃப்ரெண்டான கண்டென்ட்டா இருக்குமேன்ட்டு கொண்டு போனேன். எப்படியோ சாப்பிட வருவாங்க இந்த டைம்ல என்ன ப்ராங்க் எடுக்கிறதுன்ட்டு. ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
போய் எனக்கு மறுபடியும் சோறு போட்டு வா. இப்ப சாப்பிடுறது
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனா வரும்.
எனக்கு சோறு பசிக்குது,
ஐயோ இவ்வளோ சாப்பாடு வர வேஸ்டா போயிடுச்சு உப்பு போட்டு, பரவாயில்ல, ஆனாலும் ஏதாச்சும் குழம்பு கிளம்பு ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லிடலாம்.
என்னால சாப்பிட முடியாது எல்லா குளம்.
சரி சரி, அப்போ வேற ஏதாச்சும் செய்யலாம். ஓகே, இன்னும் வேற எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க கமெண்ட்ல. ஏன்னா எந்த வீடியோ போடுறதுன்னு எங்களாலேயே யோசிக்க முடியல, கெஸ் பண்ண முடியல, அதனால தான். சரி, நெக்ஸ்ட் இதோட சூப்பரான வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.
பாய்.